புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு தேவைப்படும் போது ஐக்கிய மக்கள் சக்தி ஆதரவளிக்கும் என்று அந்த கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் இரவு தேர்தல் ஆணைக்குழுவில் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலின் உத்தியோகபூர்வ இறுதி முடிவை அறிவிக்கும் விசேட நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
ජනාධිපතිවරණය අවසානයේදී ශ්‍රී ලංකාවේ නවවන විධායක ජනාධිපතිවරයා හැටියට තේරීපත් වූ ගරු ජනාධිපති අනුර කුමාර දිසානායක මැතිතුමාට පළමුවෙන්ම මා සුබ පතනවා. විශේෂයෙන්ම එතුමාට අපගේ මාතෘ භූමිය මේ වන විට පත්වී ඇති අර්බුදකාරී තත්ත්වයෙන් මුදවා ගැනීමට ශක්තිය, ධෛර්යය, වාසනාව ලැබේවා කියා ප්‍රාර්ථනා කරනවා. මේ රටේ ලක්ෂ 220කගේ ජනතා ප්‍රාර්ථනාවන් සහ බලාපොරොත්තු ඔබට බාර වෙලා තිබෙනවා. පාර්ලිමේන්තුව තුලත් ඉන් පිටදී විශේෂයෙන්ම ජනතාවාදී සහ ප්‍රජාතන්ත්‍රවාදී තීන්දුව තීරණවලදී සමගි ජන බලවේගයේත් සමගි ජන සන්ධානයේත් අවශ්‍ය සහයෝගය ලබා දෙන්නට අපි සූදානම් බව මා ප්‍රකාශ
ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியீட்டிய அனுரகுமார திசாநாயக்கவை நான் வாழ்த்துகிறேன். நாட்டை பலப்படுத்தவும் நெருக்கடியில் இருந்து மீட்பதற்கும் அவருக்கு பலம் இருப்பதாக நான் நம்புகிறேன். தற்போதைய நெருக்கடியில் இருந்து நாட்டை முன்னேற்றுவதற்கு ஆதரவை வழங்குவது அனைத்து ஜனாதிபதி வேட்பாளர்களின் கடமையாகும் எனவும் அவர் தெரிவித்தார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.